சபரிமலைக்கு சென்ற முதல் குடியரசுத் தலைவர் அப்படின்ற பெருமையை பெற்றிருந்த திரௌபதி முர்மு இப்போ இன்னொரு பெருமையும் பெற்றிருக்காங்க. அப்படின்னு பெருமை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பழங்குடி இனத்தை சேர்ந்த முதல் பெண் குடியரசுத் தலைவர் அப்படின்ற பெருமையை பெற்றிருந்த திரௌபதி முர்மு சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு சென்ற முதல் குடியரசுத் தலைவர் அப்படின்ற ஒரு பெ- பெருமையும் பெற்றிருந்தாங்க. அதையும் தாண்டி இன்னொரு பெருமையும் அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஃபேலில் சென்ற முதல் இந்திய குடியரசுத் தலைவர் அப்படின்ற பெருமையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. என்னப்பா முதல் முதல்ல திரௌபதி முர்முவா, அப்துல் கலாம் கூட இந்த மாதிரி ஃப்ளைட்டில் போயிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரஃபேலில் போகல, அவர் போனது சுகோய் எம் தேர்ட்டி எம்கே. அப்போ நம்மக்கிட்ட இருந்த மேக்ஸிமம் ஃப்ளைட்டாக இருந்த சுகோய் எம் தேர்ட்டியில் போயிருந்தார். குறிப்பாக பிரதிபா பாட்டீல் அவர்களும் வந்து போயிருந்தாங்க. குறிப்பாக திரௌபதி முர்மு அவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சுகோயில் போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா சுகோயில் வந்து திரௌபதி முர்மு அவர்கள் பயணிச்சிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவோட அம்பாலால வந்து பிர- திரௌபதி முர்மு அவர்கள் ரஃபேல் விமானத்தில் போயிருக்காங்க. அஹ் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டெமோக்ரஸியோட ஹையஸ்ட் பர்சன், அதாவது பிரசிடென்ட் வந்து முதல் முதல்ல ரஃபேலில் போயிருக்காங்க. அந்த முதல் பிரசிடென்ட் திரௌபதி முர்மு. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருக்கும் naadhas மீடியாவுடன். நன்றி. நான் உங்கள் அருண்.